Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனையை உருவாக்குது. அப்போ அதுக்கும் ஜாதக அமைப்புக்கும் ஏதோ சம்மதம் இருக்கா மேம்?
ராகு, சனி பகவான் இவங்கெல்லாம் இணைவுல இருக்கும்போதோ, பார்வையில இருக்கும்போதோ, அதே மாதிரி சந்திரன் சூரியன் இணைவுல ராகு கேது வரும்போதும் இந்த விஷயங்கள். அதே மாதிரி ராகு கேதுவின் தாக்கத்தினால இந்த ட்ரை ஸ்கின் எல்லாம் வருது பார்த்தீங்களா? கந்த சஷ்டி கவசம் வந்து நீங்க ரெகுலரா நைட்ல படுத்துக்கிறதே போட்டுட்டு கேளுங்க. 1.5 மந்த்ஸ்ல அவங்க கால் பண்றாங்க.
மேம், இப்போ சில பேருக்கு வந்து ஜாதகமே இல்லாம இருக்கு. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான டிசீஸ் வருது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு சனி தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தமா?
புதன் சேர்க்கை செவ்வாயோட இருந்ததுன்னா உடம்பெல்லாம் சிவப்பு சிவப்பா புள்ளிகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இந்த கிரக சேர்க்கைகள்னாலும் சனி பகவானோட உடம்பு சரியில்லாதவங்களை விட்டுருவோம். ஏன்னா அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும், அவங்க இது பண்ண முடியாது. பட் ஹெல்த்தியா இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்க முடியும். அப்ப எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நியமம் இருக்கு. என்னன்னா, சூரிய உதயத்திற்கு அப்புறம் தன்வந்திரி எல்லா நோய்களும் தீர்க்கக்கூடிய ஒரு கடவுளாக தான் இருக்காரு. அப்போ தன்வந்திரி மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஃபயர் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி இருக்கும்போது ராகுவும் செவ்வாய் சேர்க்கைகள் கோச்சார ரீதியமா ஆகும்போதும் அவங்களுக்கு அதே நேரத்துல அந்த தசாபுக்திகள் நடக்கும்போது தான் இது ஆகுறது. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு பெரிய விஷயம் ஏற்படுதுன்னா அங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ALP astrologer Nithya Shankar ma'am இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. முதல் என்னோட வணக்கத்தை என்னோட ஆன்ம குருவான மகாபெரியவருக்கும் என்னோட ஜோதிட குருவான திரு பொதுவுடை மூர்த்தி ஐயாவிற்கும் சொல்லிட்டு IBC bakthi நேயர்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்கள்.
இப்போ நிறைய தோல் சார்ந்த நோய்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்துட்டு இருக்கு மேம். நிறைய பேர் வந்து அதனால ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன் எடுத்துக்கிறோம். ஆனால் ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனையை உருவாக்குது. அப்போ அதுக்கும் ஜாதக அமைப்புக்கும் ஏதோ சம்மதம் இருக்கா மேம்?
கண்டிப்பா ஜாதகத்திற்கும் எல்லா விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருந்தா மட்டும்தான் நடக்கும். இப்ப தோல் சார்ந்த விஷயங்கள்னு நம்ம பார்க்கும்போது பிரதானமாக புதன், ராகு, சனி பகவான் இவங்கெல்லாம் இணைவுல இருக்கும்போதோ, பார்வையில இருக்கும்போதோ, அதே மாதிரி சந்திரன் சூரியன் இணைவுல ராகு கேது வரும்போதும் இந்த விஷயங்கள் பிரதானமாக நடக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் வீட்டுல வந்து ஒருத்தருக்கு சந்திரன் இருக்காரு, இல்ல புதன் இருக்காருன்னு வச்சுப்போம். சந்திரனோட பார்வையில அந்த கிரகம் அமையும் போது ALP லக்னம் எதுவாக இருந்தாலும் அதோட இந்த அமைப்புல வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதுல கோச்சார ராகுவோ ஏதோ ஒண்ணு அந்த கட்டத்துல அவங்களோட இணைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை ஸ்கின், எக்ஸிமா, மினிமம் பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப்ங்கிற இந்த தொல்லை வரும். சோரியாசிஸும் தோல் சார்ந்த ஒரு விஷயம் தான். சந்திரனோட சேர்க்கையோட வரும்போது சோரியாசிஸ் வரும். சோரியாசிஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோல் இருக்கு, அந்த தோலுக்கு ஒரு கால அளவு இருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அது டிஸ்இன்டகிரேட் ஆயிட்டு புது தோல் உள்ள வளரும். நம்ம எல்லாருக்குமே அதுதான் நார்மலான ப்ராசஸ். பட் இது என்னன்னா, அந்த டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும்போது ரொம்ப ஆங்ஷியஸா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த புதனோட சார்ந்த தன்மைகள் படபடப்பு வக்ரகதியில இருக்கும், இல்ல இந்த மாதிரி 8ஆம் வீடு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும். இவங்களுக்கு அந்த ஆங்ஸைட்டினால ஆல்ரெடி ஜெனட்டிக்கலி இருந்தா மட்டும்தான் skin disease வரும், இல்லைன்னா skin disease வராது. மோஸ்ட்லி ஊழ்வினையின் காரணமாக, கர்மத்தின் காரணமாக skin disease அனுபவிக்கிறாங்க. அது
மேம், ஸ்கின் டிசீஸ்க்கும் கர்மாவுக்குமே கனெக்ஷன் இருக்கா மேம்?
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்கின் டிசீஸ்க்கும் எதுக்குமே பாத்தீங்கன்னா கர்மா கனெக்ஷன் இல்லாம எந்த ஒரு விஷயமுமே நமக்கு நடக்காது.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது அந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுறது, அவங்க சஃபர் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஸ்கின்னு பாத்தீங்கன்னா எப்போதுமே லாங் டேர்ம் ஆகும் ஹீல் ஆகிறதுக்கு. ஒரு சின்ன தீன்புண் பட்டிருந்தா கூட அது போகிறதுக்கு பல மாதங்கள் ஆகிறது இல்லையா?
ஆமாம் மேம். மேம், இப்போ வந்து நீங்கள் அந்த skin disease பற்றி சொன்னீங்க மேம். இது வந்து தீர்க்கிற மாதிரி இருக்குமா, இல்லை இது வந்து சரியாகாது, இது இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்குமா மேம்?
ஓகே, skin disease பார்த்தீங்கன்னா தீர்வுங்கிறது நிரந்தரமானது இல்லை. ஆனா இப்ப இவங்களுக்கு வருதுமும் ஒரு பர்மனெண்டா இருக்காது. இந்த கிரக சேர்க்கைகள் வரும்போதோ, கோச்சார கிரகங்கள் இந்த பார்வையில வரும்போதோ இந்த அமைப்பு வரும். துலா ராசி கட்டத்துல ALP லக்னம் போடுது ஒருத்தருக்குன்னு வச்சுப்போம். அதுல சுவாதி நட்சத்திரத்துல அவங்களோட இப்ப நட்சத்திர புள்ளி நடக்கும்போது கோச்சார ராகு வந்து 6, 8ல வரும்போது இந்த ஜாதகருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 8ஆம் வீட்டுல கோச்சார ராகு போறதுன்னு வச்சுப்போம். 2ஆம் வீட்டுல அவங்களுக்கு பிறந்த ராகு இருக்குன்னா அந்த பார்வையின் மூலமாக வாய் போர்ஷன்ல வெடிப்பு வரும். இல்ல ஆல்ரெடி இவங்களுக்கு ட்ரை ஸ்கின், அந்த எக்ஸிமா, அந்த ப்ராப்ளம், ஸ்கேலிங் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முகத்திலேயே அந்த செதில் செதிலாக அந்த ஸ்கின் உருவாகிற ஒரு அமைப்பு இருக்கும். இது மாதிரி ஒரு ஜாதகரை நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவருக்கு ஆல்ரெடி skin problem இருக்கிறவர் தான்.
Okay ma'am.
அவரோட ALP லக்னம் அந்த சுவாதியில போகும்போதும் அந்த கோச்சார ராகு வந்து 8ஆம் வீட்டுல போகும்போதும் ரொம்ப மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டாரு. ஏன்னா ஒரு ஐடி ப்ரொஃபஷன்ல வேலை செய்யறாரு, கஸ்டமரை மீட் பண்ணணும், மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கிற ஒரு நபர் தான். பட் இந்த ஸ்கின் இஷ்யூஸ் வந்து ரொம்ப அதிகரிச்சு அவருக்கு முகத்துல வந்த உடனே அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு. ஸோ ரொம்ப மன உளைச்சல்லையும் டிப்ரெஷன்லையும் கொண்டு போய் விட்டுருது. ஒரு ஸ்கின்னு சொல்றோம், ஆனா அது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது பாருங்க.
கண்டிப்பா மேம்.
ஸோ அந்த ஜாதகருக்கு சில விஷயங்கள் சொல்லி அது பயன்படுத்தி அவர் அதுக்கப்புறமா அதுல இருந்து ரிலீஃப் ஆகி வெளியில வந்தார்.
மேம், இப்போ நம்ம வந்து அந்த தோல் நோய் skin disease பற்றி சொல்லிட்டு இருக்கோம் மேம். இப்போ தோல் நோய் வந்து ஒரேடியாக எனக்கு தீரணும், எனக்கு வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த டிசீஸுமே வராமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கோவில் இருக்கா மேம்? பரிகாரங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுனால இதுல இருந்து தப்பிக்கலாமா ma'am?
Okay, skin disease மெயினாக வர்றதுக்கு வந்து புதன் காரணம்னு சொன்னேன். ராகு கண்டிப்பாக இந்த சம்பந்தம் இருக்கும். சனி பகவான் ஒரு மேஜர் காரணம். யாருக்கான ஒரு சனி தசை ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுப்போம். ஜென்ரலாகவே கொஞ்சம் டென்ஷனாக தான் எல்லாருமே அவரை அணுகுவாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நம்மளோட பாஸ்ட்ல நம்ம நல்லது பண்ணியிருந்தோம்னா ஒரு தாக்கமுமே இருக்காது. ஏன்னா கிரகங்கள் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா அந்த மனிதன் தன்னோட தன்மைக்கு ஏற்று அந்த பதட்டம் அடைகிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ அந்த சனி ஓட ஒரு நட்சத்திர புள்ளி ஓடிட்டு இருக்கு, இல்லைன்னா ஏஎல்பி தசாப்தியில வந்து அனுஷ நட்சத்திரத்துல போறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ இவங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா காலில் கருப்பு, முட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா கருப்பு அரிப்பு வரும். அரிப்பு சொரிஞ்சாங்கன்னா ஸ்கின்னு கருப்பாக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் சனி பகவான் வந்துட்டாரு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறதே இதுவாக தான் மோஸ்ட்லி இருக்கும் எல்லாருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லா ஒரு சக்கரத்துல வரும்போது ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு டிசீஸ் அனுபவிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். பிரதானமாக சனி பகவானின் தாக்கத்தினால ஏற்படுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போடுறது ஒரு நார்மலான ஒரு விஷயம். சனி பகவானோட நாமாக்களை சொல்லலாம், அவரோட ஸ்லோகங்கள் எதுவான இருந்ததுன்னா சொல்லலாம். அதே மாதிரி ராகு கேதுவின் தாக்கத்தினால அந்த ட்ரை ஸ்கின் எல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது மாதாந்திர ஆயில்ய நட்சத்திரம் வருது வச்சு மாசம் மாசம் வரும். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு பக்கத்துல இருக்கிற முத்துமாரியம்மன் கோவிலோ ஏதோ ஒரு புற்று கோவில் இருக்கும். அந்த புற்று கோவிலுக்கு போய் இவங்க பால் தெளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்கனாலே இந்த டிசீஸ் சரியா போயிடும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது கந்த சஷ்டி கவசம். நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நேரம் முன்னாடி ஒருத்தர் இந்த ப்ராப்ளம் வந்தாரு. இவருக்கு சொன்ன ரெண்டே விஷயம் இதுதான்.
ஆமாம் மேம்.
புத்துக்கு பால் தெளிங்க ஆயில்ய நட்சத்திரத்தின் போது, இல்ல சுவாதி நட்சத்திரம், உங்களோட அந்த நட்சத்திர புள்ளி ஏஎல்பியில எது போகுதோ அந்த நட்சத்திர புள்ளியில நீங்க போய் பால் தெளிங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து நீங்க ரெகுலரா நைட்ல படுத்துக்கிறதே போட்டுட்டு கேளுங்க. இது ரெண்டும் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மனம் அமைதியா அப்படியே தூங்குறதுக்கு போயிட்டாரு. நீங்க நம்ப மாட்டீங்க, 1 month 1.5 மந்த்ஸ்ல அவங்க கால் பண்றாங்க. அவ்வளோ கம்ப்ளீட் மாற்றம், ஒரு புத்துணர்ச்சியோட இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு அதோட தன்மை குறைஞ்சிடுது, அறவே போகல. பட் ஆனா இந்த ஸ்கேலிங் அதிகரித்த அந்த முன்னாடி இருந்த அளவுக்கு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாரு. மனதில் ஒரு உற்சாகம், அவரோட அந்த செயல்பாடுகள் நல்ல ஒரு புத்துணர்வாக இருந்ததுன்னு அவங்களே ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த விஷயத்தை. இது வந்து ஒரு ரொம்ப அவருக்கு ஒரு ஆனந்தமான ஒரு அமைப்பாக இருந்தது. ஏன்னா அவரும் ஒரு மனநிலை தானே எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது.
கண்டிப்பா மேம். ஏன்னா மத்தவங்க பார்க்கும்பொழுது நமக்குமே அந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருந்துச்சுன்னா எப்படி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற அந்த இதுவுமே இருக்கும்.
Correct, correct. So அதனால எப்போதுமே ரெகுலராகவே புத்துக்கு பால் தெளிக்கிறது நம்ம பண்டைய காலத்துல பண்ணிட்டே இருந்த ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம வந்து அப்படியே மாற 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 சில விஷயங்கள் வந்து பரிகாரமா சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா மேம். <laughs> கண்டிப்பா மேம். மேம் இப்ப சில பேருக்கு வந்து ஜாதகமே இல்லாம இருக்கு. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரியான டிசீஸ் வருது அப்படின்னா அப்ப அவங்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தமா மேம்?
கண்டிப்பா அவங்களுக்கு சனி தாக்கம் இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஸ்கின் இந்த கருப்பாகிற தன்மையே வரும். அதுவும் கால் பகுதியில வரும். கண்டிப்பா இது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு நீரோட வரும், சந்திரன் சம்பந்தப்பட்டதுன்னா வரும். சூரியன் புதன் சேர்க்கை செவ்வாயோட இருந்ததுன்னா உடம்பெல்லாம் சிவப்பு சிவப்பா புள்ளிகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இந்த கிரக சேர்க்கைகள்னாலும் சனி பகவானோட ஆக்டிவேஷன்னால தான் கருப்பாகிறது மெயினா. ஸோ அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்ங்கிறது மேபி அடுத்த ஒரு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா லலிதா சஹஸ்ரநாமமா டெய்லியுமே கேட்கலாம்.
லலிதா சரஸ்வநாமம்.
லலிதா சஹஸ்ரநாமம் டெய்லி கேட்கலாம். அதுல நேரம் இல்லை வேலைக்கு போறவங்க அப்படின்னு வச்சுப்போம். அவங்களுக்கு வந்து 475வது 475th நாமாலேருந்து 484th நாமா வரைக்கும் அந்த ஒரு 10 நாமங்கள் இருக்கும் அம்பாளோடது. அதை அவங்க தினம்தோறும் எவ்வளோ முடியுதோ 108 சொன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு 27, 11 அவங்க காலத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணட்டும். ஏன்னா அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா காலம் இன்மை யாருக்குமே இல்லை, அவங்களோட உடம்பு ஹீல் ஆகிறதுக்காக தான் அவங்க பண்றாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து பண்ணுறதுனா கூட தாராளமாக இந்த விஷயத்த பண்ணலாம். அது ஒண்ணு. இது மந்திரம் நான் வந்து ஒரு தடவை சாண்ட் பண்றேன், அவங்க அதை கேட்டுட்டு பண்ணட்டும். ஏன்னா உச்சரிப்புங்கிறது வந்து சம்ஸ்கிருத ஸ்லோகங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்லோகம் வந்து இந்த மாதிரி சொல்லட்டும். விஷூதி சக்கர நிலையா ரக்தாவரண த்ரிலோச்சனா கட்வாங்கதி பிரஹரணா வதனைக சமன்விதா பாயசான்ன பிரிய துவக்ஷ்தா பசுலோக பயங்கரி அமிர்தாதி மகாசக்தி சம்விருதா தாக்கின் ஈஸ்வரி. இப்போ இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பெட்டரா இருக்கும். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தத்தோட மெயினா இந்த இது எதை ஆக்டிவேட் பண்ணுறது, நம்ம எல்லாருக்கும் இந்த தொண்டையில இருக்கிறது விஷூதி சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷூதி சக்கரத்தோட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகாச தத்துவம். அப்போ இது என்ன இது பண்ணுறதுன்னா இந்த ஸ்கின். அப்போ இந்த தாக்கினிங்கிறது தான் இந்த யோகினி, இந்த சக்கரத்தை கண்ட்ரோல் பண்றவங்க. ஆகாசம்ங்கிறது தான் பெருசு இல்லைங்களா? அப்போ அந்த பிரம்மஸ்தானம்னு நம்ம கட்டத்துல சொல்ற அந்த நடு இடத்துக்கு ஆகாச தத்துவம் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ இந்த ஸ்கின் அப்படிங்கிறது பிக்கெஸ்ட் ஆர்கன் நம்ம பாடியில. அப்போ இந்த ஸ்கின்னை கண்ட்ரோல் பண்றது அந்த தாக்கினி அப்படிங்கிறவங்க. அப்போ வாக்தேவியாக அந்த யோகினி வந்து நம்ம உடம்புக்குள்ள இயங்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன, ஏன் வந்து ஊழ்வினை சொன்னேன், ஏன் கர்ம வினை சொன்னேன் அப்படிங்கிறத இங்க இணைக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நம்ம வாயால எவ்வளோ பேசுறோம்,
கண்டிப்பா.
வாயால எல்லாம் சாப்பிட்றோம். அப்போ இது எல்லாம் யாரை தாக்குறது? அந்த அம்பாள் நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை தாண்டி தான் போகுது, தாண்டி தான் வெளியில வருது. அப்போ ஒரு இறைத்தன்மை இருக்கிற ஒரு இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ அதனாலதான் வாக்கு சுத்தம் வேணும் அப்படின்னு சொல்றது. இப்ப ஊழ்வினை வந்து நமக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியும். நம்ம சொல்ற வார்த்தைகள், நம்ம சொல்ற விஷயங்கள், ஒருத்தர் நமக்கு கெடுதலே கூட செஞ்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ ஆனாலும் அவங்களோட நிலைப்பாட்டுல இருந்து அவங்க என்ன செய்யறாங்களோ செய்யறாங்க. பட் நம்ம நிலைப்பாடுங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அவங்களோட சமமா நம்ம இறங்கி ஒரு விஷயத்த செய்யறோம்னா நம்மளோட வாக்தேவியை நம்ம அங்க இது பண்றோம், அவரோட சக்திய நம்ம தூய்மையின்மையாக்குறோம். அப்போ அந்த ஸ்கின்னுங்கிற அந்த ஒரு விஷயம் கோச்சார கிரகங்கள் வரும் மூலமாகவோ இல்ல அதிகமா பண்ணியிருந்தாங்கன்னா ஜாதக ரீதியாகவோ இவங்களுக்கு இந்த தாக்கம் ஏற்படுது. அப்போ இந்த விஷயங்கள் அனைத்துமே சரியாகணும். பாஸ்ட்ல பண்ணினதுக்கு அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. பட் அட்லீஸ்ட் இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம இப்பவாது பயன்படுத்தி இந்த விஷயத்த நம்ம சரிப்படுத்திக்கணும். அதே மாதிரி சாப்பிட்ற உணவு, விரதம் எதுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க, மௌன விரதம் இருக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு எளிமையான பரிகாரங்கள், ரொம்ப பெருசா எதுவுமே பண்ண வேண்டாம். அப்போ அந்த விரதம்ங்கிறது என்ன? இப்ப நான் விரதம் பாக்குறேன், வாயோயா பட்னி தான்
<laughs>
இல்லைங்களா? விரதம் இருக்கிறது நம்மளோட உடம்போட மேம்பாடுக்கு தான். உடம்பு சரியில்லாதவங்களை விட்டுருவோம், ஏன்னா அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும், அவங்க இது பண்ண முடியாது. பட் ஹெல்த்தியா இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்க முடியும். அப்ப எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நியமம் இருக்கு. என்னன்னா, சூரிய உதயத்திற்கு அப்புறம் காலையில 6 மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுப்போம், இல்லை 5:58க்குன்னு வச்சுப்போம். அதுல இருந்து மினிமம் மதியம் 12 மணி வரைக்கும் தண்ணி, வேற எந்த ஆகாரமுமே இன்க்ளூடிங் வாட்டர் சாப்பிடாம இருக்க முடிஞ்சதுன்னா அதுதான் பெஸ்ட் ஃபாஸ்டிங். ஃபுல் டே இருக்க முடிஞ்சதுன்னா மதியம்க்கு அப்புறமா உங்க வாட்டர் இல்லை ஃப்ரூட்ஸ் எதானு எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். பட் அன்னைக்கு ஃபுல் டே வந்து குக்டு ரைஸ் இல்லை சமைத்த பொருளை தவிர்த்துட்டு பழங்கள் காய்கனிகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனா தாராளமாக இருக்கலாம். இல்லை சமைச்சுதான் சாப்பிடணும்னா கூட 12 மணிக்கு மேலே சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அவங்க அவங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். பட் விரதம்ங்கிறது இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு தாக்கம் வரும். அதே மாதிரி விரதம் இருக்கிற அன்னைக்கு மனதை வந்து வேற ஏதாவது வேலையில மாத்திட்டு அதுல ஃபோக்கஸ்டா இருக்கணும். நான் இன்னைக்கு சாப்பிடல, 12 மணி எப்ப ஆகும்? அப்ப என்னன்னா நீங்க விரதம் இருக்கிறதுக்கு பிரயோஜனமே இல்லை. உங்க எண்ணம் முதக்கும் சாப்பாட்டு மேலதான் இருக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பெரியவங்க ஏற்படுத்தியே வச்சிருந்தாங்க. ஏகாதசிங்கிறது விரதம் இருக்கணும், துவாதசிங்கிறது விரதத்தை பிரேக் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி எல்லா சமூகத்திலையும் விரதங்கள் இருக்கு. லென்ட் ஃபாஸ்டிங் பண்ணுவாங்க கிறிஸ்டியன் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி ரமதான் ஃபாஸ்டிங் பண்ணுவாங்க முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
இந்த மாதிரி அவங்க எல்லாருமே ஒரு டிசிப்ளின்காக தான் இந்த விரதத்தை வச்சிருக்காங்க. கடவுளுக்கு நம்ம ஃபாஸ்டிங் பண்றதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்லை. இண்டிவிஜுவல் பர்சன் பெனிஃபிட் பண்றாங்க. ஸோ இது இந்த ஜாதகம் தெரியாதவங்க பண்ண முடிஞ்சா பண்ணலாம். இல்லை நான் சொன்ன இந்த புற்று கோவில்களுக்கு போய் அவங்க பண்றதுனாலும் பண்ணலாம். இதெல்லாம் டெய்லி லைஃப்ல அவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ம். சூப்பரா நெறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மேம், இப்ப நீங்க வந்து மந்திரம் வந்து சொல்லிக் குடுக்குறதுல வந்து நீங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம் மேம். இப்ப வந்து தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து மந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுக்கு என்ன மேம் சொல்லலாம்?
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி லலிதா சஹஸ்ரநாமமோட அந்த மந்திரம் சொன்னோம். இப்போ வந்து இன்னொரு மந்திரம்னு பார்த்தீங்கன்னா தன்வந்திரியோட மந்திரம் சொல்லலாம். தன்வந்திரிங்கிறது தோல் மட்டுமே கிடையாது. தன்வந்திரி எல்லா நோய்களும் தீர்க்கக்கூடிய ஒரு கடவுளாக தான் இருக்காரு.
ம்.
அப்போ தன்வந்திரி மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் நமாமி தன்வந்திரிம் ஆதி தேவம் சுராசுரைர் வந்தித பத்ம பாதம் லோகே ஜரா ருக் பய மிருத்யு நாசம் தாத்தாரம் ஈஷம் விவிதைஷ தீனாம்.
இந்த மந்திரம் சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தோல் சார்ந்த நோய்கள் வந்து அதுல இருக்க அஃபெக்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
குறைஞ்சிரும்.
அப்படின்னு.
ஏன்னா தன்வந்திரி இதுக்கு வந்து பண்ணிட்டு பானகம் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணலாம். பானகம்ங்கிறது வெறும் வெல்லம் அண்ட் நீர், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
முடிஞ்சவங்க ஏலக்காய் தட்டி போடலாம். அதில் கரைச்சிட்டு இதை சாண்ட் பண்ணிட்டு அவங்க சாப்பிட்டாங்கனாலே ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த மந்திரங்கள் சொல்லும்போது இப்போ ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ், எண்ணெய்கள் அப்படி தடவுறவங்க இருப்பாங்க.
ஆமா மேம்.
இந்த மாதிரி பீப்புள் வந்து இந்த மந்திரங்கள் சொல்லிட்டே இதை அப்ளை பண்ணும். மேலேருந்து கீழே அப்ளை பண்ணும். ரிவர்ஸில் இப்படி ரப் பண்ணக்கூடாது. மேலேருந்து இப்படி தடவிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு 90 நாள் இதை டெய்லி பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக ஹீல் ஆகும் அவங்களுக்கு, எந்த தோல் நோயாக இருந்தாலும்.
Okay ma'am. மேம், இப்போ நீங்க வந்து தோல் சம்பந்தமான நோய்களுக்கு வந்து இந்த ஜாதக அமைப்பை பத்தி சொன்னீங்க மேம். மேம், இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்படி ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறதுனால அவங்களோட உடம்புல வந்து ஒரு சில காயெல்லாம் அந்த வடு மாதிரிலாம் ஆயிடுது. அப்ப இதுக்கும் வந்து இந்த ஜாதக அமைப்பு, இந்த கட்டங்கள் தான் காரணமா மேம்?
கண்டிப்பாக இருக்கும். அதுவும் பெருசாக ஆக்சிடென்ட், ஃபயர் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி இருக்கும்போது ராகுவும் செவ்வாய் சேர்க்கைகள் கோச்சார ரீதியமாக ஆகும்போதும் அவங்களுக்கு அதே நேரத்தில் அந்த தசாபுக்திகள் நடக்கும்போது தான் இது ஆகுறது. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு பெரிய விஷயம் ஏற்படுதுன்னா அங்கே ராகுவோட சம்பந்தம் இருக்கும். தீ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய் சம்பந்தம் இருக்கும். ஜென்ரலாக எப்போ முடியுதோ முருகனோட எந்த ஸ்லோகம் வேணால் படிக்கலாம். செவ்வாயோட அனுகிரகம் நம்ம எல்லாருக்குமே தேவைங்கிற அந்த ஒரு இதில் ப்ரொடெக்ஷன்.
நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒரு ப்ரொடெக்ஷனோட போகணும். அதனால ஒரு கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுட்டாது காரில் போகிறவங்க அதை ப்ளே பண்ணிட்டு போகலாம். இல்லை ஒரு ஏதான ஒரு 2 லைன் அதில், இல்லை ஒரு முருகானாவது ஒரு 6 தடவை சொல்லிட்டு போகலாம். இது பண்ணிட்டு போகிறதன் மூலமாக சேஃபாக போயிட்டு சேஃபாக வரலாம். அதே மாதிரி விஷ்ணுவோட ஸ்லோகம் ஒன்று இருக்குது. வனமாலி கதீஷாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரக்ஷது. இதை வந்து 3 டைம்ஸ் சாண்ட் பண்ணிட்டு போகலாம். இது போகிறதன் மூலமாக என்னன்னா, அன்னைக்கு நான் இப்போ வெளியில் போகிறேன் சாமி, என்னை வந்து காப்பாற்றிட்டு ஜாகிரதையாக என்னோட வீட்டுக்கு திருப்பி கொண்டு வந்து விட்டுரு அப்படின்னு ஒரு ஒரு மனு போட்டுட்டு நம்ம கிளம்புற ஒரு விஷயம்தான்.
மேம், இப்போ நீங்க வந்து தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து எந்த சாமி கும்பிடணும், என்ன மாதிரியான மந்திரங்கள் நம்ம சாண்ட் பண்ணணும், என்ன மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் இதுக்கு பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா அந்த தகவல்கள் எல்லாமே நேயர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருந்தது. இந்த நேர்காணல் ஒரு சிறப்பான நேர்காணலாக இருந்தது. நன்றிமா.
நன்றிம்மா.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.